நன்றி சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையானதை கர்த்தர் செய்து கொண்டே இருப்பார். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி திரும்பி பார்க்கிறோம். இதுக்கு மேல நடக்குமா? நேற்றுக்கு அவர் செஞ்சாரு, இன்னைக்கு செய்வாரா? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு செஞ்சாரு, இனிமே செய்வாரா? நம்ம என்ன பண்றோம்? பின்னாடி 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 திரும்பி பார்த்துட்டே இருக்கிறோம். வாய்ப்பு இருக்குதா? வழி இருக்குதா? முடியாத போல இருக்குது. இதுல பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் கடல் என்ன பண்றேன், நடந்து வர்றேன். அவர் சொன்னாரு, அப்படின்னா வா, நீ நடந்து வா. அவன் முதல் காலை எடுத்து வச்சான், கால் உள்ள போகல. முதல் காலை எடுத்து வைக்கும் போது உள்ள போகல. ஏன்னா ரட்சிக்கப்படும் போது இருந்த விசுவாசம் வேற. ஆண்டவரை முதல் முதல்ல அறிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் மேல இருந்த நம்பிக்கை வேற. அதனால கால் தண்ணியில தான் வைக்கிறோம்னு தெரியுது, பிரச்சனை மேலதான் கால் வைக்கிறோம்னு தெரியுது, அமிழ்ந்து போகக்கூடிய இடத்துல கால் வைக்கிறோம்னு தெரியுது. ஆனா அந்த பிரச்சனைக்குள்ள கால் என்ன பண்ணல, போகல. காரணம், ஆண்டவர் முன்னாடி இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை, ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் அப்படிங்கிற விசுவாசம். கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி திரும்புறான் பாருங்க. பின்னாடி திரும்பும் போது காலு உள்ள போயிடுச்சு. அங்க நம்ம அதை சாதாரணமா விட்டுற முடியாது. ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து கீழே குனிஞ்சு அவன் கையை பிடிச்சு மேல தூக்கிட்டு சொல்றாரு, அவிசுவாசமா இருக்காதடா அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? நீ முதல் கால் வைக்கும் போது இருந்த நம்பிக்கை இப்ப என்ன பண்ணல, இல்ல. நீ பின்னாடி திரும்பி பார்த்துட்ட. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கலப்பையின் மேல கை வைத்துட்டு பின்னாடி திரும்பி பார்க்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று தேவன் சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்க பிரச்சனை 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 கத்துறீங்கல்ல, கதறீங்கல்ல, அழுவுறீங்கல்ல, நீங்க ரட்சிக்கப்படும் போதும் பிரச்சனை இருந்துச்சு, ஆமா இல்லையா? நீங்க ரட்சிக்கப்பட்ட காலத்திலயும் உங்களுக்கு வியாதி இருந்துச்சு, பலவீனம் இருந்துச்சு, கண்ணீர் இருந்துச்சு, அடிகள் இருந்துச்சு, எதிர்ப்புகள் இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு அதை விட அதிகமா கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்துச்சு. ஆமென். அதை விட அதிகமா கர்த்தர் மேல விசுவாசம் இருந்துச்சு. இன்னைக்கு பிரச்சனை இருக்குது, ஆனா அன்னைக்கு இருந்த பிரச்சனை இல்ல. இன்னைக்கு விசுவாசம் குறைஞ்சதுனால பிரச்சனை பெருசா தெரியுது. அதனால நாம இன்னைக்கு பின்னாடி திரும்பி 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 பார்த்து போக வேண்டிய இடத்திற்கு போக முடியல. ஆண்டவர் சொல்றாரு, பேதுரு, நீ தண்ணிக்குள்ள அமிழ்ந்து போகணும் அப்படின்னா நீ முதல் கால் வைக்கும் போதே உள்ள போயிருக்கணும். நீ முதல் அடி எடுத்து வைக்கும் போதே உள்ள போயிருக்கணும். நீ உள்ள போகாம இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன் விசுவாசம் என் கையை தண்ணிக்கு உள்ள உன் பாதத்தை தாங்க வச்சுச்சு. இன்னைக்கு நீ என் மேல நம்பிக்கை இல்லாததுனால நீ அமிழ்ந்து போய் கிடக்குற. நீ பின்னாடி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுதுங்க?